ஆதியோட ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து காஞ்சிபுரத்துக்கு போகிறாங்க. நம்ம பாரதியோட ஃபேமிலி மட்டும் மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. ஆதி மட்டும் கேஷுவலாக வந்து ஃப்ரண்ட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு அப்படியே இயற்கையோட இயற்கையாக வந்து ரசிச்சுக்கிட்டு அப்படியே வந்து ஜன்னல் ஓரமாக காற்று வாங்கிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது இவங்க ரெண்டு பேரையும் நல்லபடியாக வந்து இருக்க சொல்லலான்னு பார்த்தா தனித்தனியாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஆதியை பாரதி பக்கத்தில் உட்கார சொன்னால் சரி வராது, ஏன்னா ஆதிக்கு எதுவும் தெரியாது. ஆனால் பாரதியை வந்து சொல்லலாம்ல அப்படின்னு லட்சுமி அம்மாவும் பாட்டியும் வந்து யோசிச்சுட்டு அப்படியே அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. ஏய் பாரதி, உன்னை ரெண்டு பேரையும் வந்து பக்கத்தில் இருந்து உட்கார சொன்னால் என்னடி தள்ளி தள்ளி வர, அவர் பக்கத்தில் நான் எப்படி உட்கார்றது? ஏண்டி அவர் தான் உன்னோட புருஷன், போய் உட்காரு, இது அவருக்கு தெரியாமல் இருக்கலாம், உனக்கு தெரியும் இல்லை, நீ போய் உட்காருங்கிற மாதிரி சொன்னோன்னே அதெல்லாம் ஒன்று வேணாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அம்மா எப்போதும் இப்படி தான், அம்மா ஃப்ரண்ட்டில் போய் உட்காருமா, இங்கே கையை நீட்டம் இல்லை கால் நீட்டம் இல்லை, நீ வேற பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிறியா, ஃப்ரீயாக போய் உட்காருன்னொன்னே அப்படியே ஆதிக்கு பக்கத்தில் வந்து உட்காந்துடுறாங்க. என்ன பாட்டி ரொம்ப போர் அடிக்குது இல்லை? ஆமாம்மா போர் அடிக்குது, என்ன பண்ணலாம், சும்மா எல்லாரும் வந்து பாட்டு பாடினா சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு சொன்னோன்னே பாட்டு தானே பாடிட்டா போச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து ஒவ்வொரு பாட்டாக வந்து பாடுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு வேறு வேலையே இல்லை, நம்மளை வந்து பாட வைக்கிறதுக்குன்னே இது மாதிரிலாம் கேம்லாம் வந்து விளையாட வேண்டியது அப்படின்னு சொல்லும்போது பாரதி இது உன்னோட ரவுண்டு, நீ தான் பாட்டு பாடணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அலமேலு பாட்டு அப்போன்னு பார்த்து அவங்க எதுவும் சொல்லாமல் அமைதியாகவே இருக்காங்க. நீ பாடி தான் ஆகணும் பாடி தான் ஆகணுங்கிற மாதிரி லதாலேருந்து எல்லோரும் வந்து சொன்னோன்னே சரி சரி அவசரப்படாதீங்க நான் பாடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே அதான் எல்லாரும் ஆசைப்படுறாங்களே நீங்கள் பாட வேண்டியதானே, உங்கள் பாட்டு நான் இது வரைக்கும் நான் கேட்டதே இல்லை, பாடுங்க பாரதி அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் பாடுறேன், யாரு கேட்டும் பாட மாட்டாங்க, ஒருத்தர் கேட்டால் பாடுவாங்கன்னு சொல்லலான்னு வந்தேன், அதுக்குள்ளே வந்து அம்மா சூப்பராக வந்து இப்போ பாட பாட ஆரம்பிச்சிருவாங்களே அப்படின்னு சொன்னோன்னே ஒரு சூப்பரான ரொமான்டிக் சாங் வந்து பாடுறாங்க. காதல் சம்மந்தப்பட்ட ஒரு பாட்டு வந்து பாடுறாங்க. இதை வந்து கேட்டோன்னே பார்த்தீங்களா அத்தை அப்படின்னு நம்ம லட்சுமி அம்மா வந்து பேசுகிறாங்க அவங்க அத்தை அலமேலு பாட்டிக்கிட்ட. இப்படியெல்லாம் மனசுக்குள்ளே அன்பு பாசத்தை வச்சு ஆதியை நினச்சி நினச்சி உருகி உருகி வாசித்து அப்படியே பாட்டு பாடிக்கிட்டு இருக்கா. கொஞ்சம் விட்டா மியூசிக்கே வந்து வாசிப்பா போல இருக்குது, அந்தளவு எக்ஸ்ட்ரானரியாக வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்கா. அம்மா இந்த அளவுக்கு வந்து நீ அப்பாவை லவ் பண்ணுறது தானே, அதனால தானே உன்னால் இப்படியெல்லாம் சூப்பராக வந்து பாட்டு பாட முடியுதுங்கிற மாதிரி நம்ம தமிழ் பாப்பா பிச்சு வத்தர்றாங்க. தமிழ் உண்மைதான், ஆனால் புருஷன் மேலே அன்பு இல்லை பாசம் இல்லை, அவர் விட்டுட்டு போனவரை விட்டுட்டு போனதாகவே இருக்கட்டும்ங்கிற மாதிரி இவ வந்து சொல்லுவாள். ஆனால் அவள் மனசுக்குள்ளே அவ்வளோ ஆசைகள் கனவுகள் எல்லாம் வந்து இருக்க தான் செய்யுதுங்கிற மாதிரி நம்ம அலமேலு பாட்டு வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே அப்படியா நீங்கள் ஏன் உங்கள் புருஷனை வந்து மன்னிக்கக்கூடாது அப்படின்னு நம்ம ஆதி வந்து கேட்ட உடனே நான் அதுக்காக தானே போகிறேன், ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவோம், எல்லா பிரச்சனையும் வந்து தீந்துரும், அதுக்கப்புறமேட்டுக்கு பாரதியை நினச்சாலும் அவங்க புருஷனை விட்டு பிரிய முடியாது, ரெண்டு பேரும் ஒத்துமையாக வந்து ஆயிடுவாங்க, எனக்கு நல்லாவே நம்பிக்கை இருக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஆதி, அந்த மாப்பிள்ளையே நீ தானப்பா, நிச்சயம் உனக்கு எல்லாம் வந்து தெரிஞ்சிருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் கவலையே இல்லை அப்படின்னு சொல்லி அற்புதமாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஆதி வந்து சந்தோஷப்படுறாங்க அவங்களுக்கு தெரியாமையே. ஆனால் நம்ம பாரதி வந்து உள்ளுக்குள்ளேயே தான் இவங்க தான் ஹஸ்பண்டுன்னு தெரிஞ்சதுனால ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கோயில் வாசலில் வந்து இறங்குறாங்க. அப்படி வந்து ஜோடியாக வந்து இறங்குறாங்க. ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, அப்பா நீங்கள் வந்து பாட்டு பாடினா இன்னும் நல்லா இருக்கும்ல அப்படின்னு நம்ம குட்டி ஆதி வந்து பேசினோன்னே, சரி எனக்கு பிடிச்ச பாட்டு வந்து பாடுறேன், அது நம்ம பாரதிக்கு பிடிச்ச பாட்டாக இருந்தால் நல்லா இருக்கும்னு அலமேலு பாட்டி வந்து சொன்னோன்னே, அப்படியே அவரும் வந்து அந்த காலத்தில் வந்து ஆதி வந்து என்ன மாதிரி பாட்டு வந்து பாடினா நம்ம பாரதிக்கு பிடிக்குமோ அதே பாட்டு அதே இடத்துலேருந்து சூப்பராக வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே சூப்பர், இந்த சாங்குக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எல்லாரும் ரசித்து பார்க்குறாங்க. மேட் ஃபார் ஈச் அதராக இருக்காங்களே அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொன்னீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ஒத்துமையாக ரெண்டு பேரும் சந்தோஷமாக என்றைக்குமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் நிச்சயம் அதெல்லாம் நடக்க தானே போகுதுங்கிற மாதிரி ஆனந்தமாக வந்து ரசிச்சிட்டு இருக்காங்க. லதா வந்து கேட்குறாங்க, பார்த்தீங்களா அவள் மனசில் ஒன்றும் இல்லை இல்லைன்னு சொல்லுவாள், ஆனால் எப்படியெல்லாம் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் ஒரு கட்டத்தில் அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ஆதி மேலே பாரதியும் பாரதி மேலே ஆதியும் வந்து தூங்கும்போது இந்த விஷயத்தை நம்ம ஃபோட்டோ எடுத்து நம்ம பாரதி கிட்ட காட்டிக்கிட்டே இருக்கணும்னு நம்ம தமிழ் இருக்காங்களே அவங்க வந்து எந்திரிச்சு முன்னாடி போய் நின்று ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு அப்படி இந்த பக்கம் வராங்க. என்னாச்சு, ஏதோ ஒரு சத்தம் கிட்டுச்சு அப்படின்னு நம்ம ஆதி வந்து கேட்குறாங்க. பாரதியும் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் என்னடி சொன்ன, என்னடி செஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அம்மா இங்கே வாம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. நம்ம லலிதா கிட்டேயும் பின்னாடி இருக்கிற அலமேலு பாட்டி எல்லாருக்கிட்டையும் வந்து காட்டுறாங்க. பாரதி வந்து எட்டி பார்க்குறாங்க. அவங்க மனசு ஃபுல்லாக வந்து அவ்வளோ சந்தோஷமாக வந்து இருக்குது. இதெல்லாம் பார்த்து ரசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.